வந்துட்டு ஓபன் பண்ணியாச்சு. பின்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, ஃப்ரேம் தான் நிறைய வந்துட்டு கொடுத்தாங்க தம்பிங்க. இதுல இந்த gift வந்துட்டு யாரு, இவங்க யாரு?
மருது ஸ்பாட்டன்ஸும் போட்டிருக்காங்க. ஆனால் மருது ஃபேன்ஸ் கிளப்பு வந்து மேலூர் பையன் தம்பி, நம்ம வடத்தில் விளையாடுற தம்பி, அது வந்து அவர் வந்து கொடுத்துருக்காப்புல.
ஆ ம் happy marriage life Marudhu Spartans அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம் ஸ்பாட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல.
ரொம்ப thanks இந்த தம்பிக்கு.
ம் அடுத்து ஆமாம், கொடி தம்பி அவர் கொடுத்துருக்காப்புல.
கொடி தம்பி, தம்பி வரலையே, அண்ணன் என்னன்னு இருப்பான், கல்யாணத்துக்கு வரலையே.
அவனுக்கு ஹாஸ்டலில் இருக்கிறாண்டி அவனால் வர முடியலை.
ம்
அதனால இந்த ஃபேம் வந்து ஒரு தம்பிகிட்ட கொடுத்து கொடுத்துருக்காப்புல.
ம் இது ஜல்லிக்கட்டு கொடி தம்பி, இது கணேஷ் அவங்களோட கூட பிறந்த தம்பி.
ஆமாம், என்னோட பிரதர்.
இவங்க
ம் அவர் வந்து கொடியோட அசிஸ்டண்ட் அவங்க.
யார் கொடுத்தாங்க அப்படின்னா பன்யான்ல ஒரு தம்பி, இந்த இந்த தம்பி இருக்காங்க.
ம்
அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பேசுவாங்க. இவங்களோட ஃபங்க்ஷனுக்கும் நான் போயிருக்கேன். அந்த ஒரு உசிலம்பட்டியில ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன்.
ம்
பன்யான் தம்பி அவங்களோட கபடி மேட்சுக்கும் வந்துட்டு போனேன். ஸோ சூப்பராக வந்துட்டு gift கொடுத்துருக்காங்க ஃப்ரேம்.
ம்
அடுத்த மாப்பிள்ளை நாங்க, பொண்ணு இருந்தா தாங்க.
அதனால் கொடுத்துருங்க, மறக்காதீங்க.
இந்த ரெண்டு மாப்பிள்ளை இருந்தா இருக்காங்க.
ரெண்டு மாப்பிள்ளை இருக்காப்புல.
ஸோ பன்யான் தம்பிக்கு ரொம்ப நன்றி.
ம்
அவங்க அம்மா தங்க அக்கா எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருந்தாங்க.
திருமயம், திருமயம் மீன் குஞ்சு காளியம்மன் அந்த அக்கா இருக்காங்கல்ல.
ஆஹ் அந்த குட்டி பாப்பா வந்திருந்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், வீர தமிழச்சி அவங்க வந்து கொடுத்தது. இது வந்து வடமாடு புகழ் அவங்க கொடுத்தது.
ம் ம் வாழ்த்துக்களுடன் ஒயிட் ஆர்மி வெள்ளையன் உறவுகள் மீன் குஞ்சு காளியம்மன் அக்கா அவங்களோட டீம், அவங்க ஃபேமிலி சார்பா இந்த ஃப்ரேம் வந்து கொடுத்தாங்க.
ம் ம்
ரொம்ப thanks அவங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப நன்றி. ஏன்னா இது ரெண்டு நாளில் கல்யாணத்துக்கு, கல்யாணம் நடக்க போகிற ஒரு மூணு நாள் இருக்கும். மூணு நாளில் புதுசாக கிடைச்ச உறவு தங்கச்சி.
ஆ
அவங்க எனக்காக திருப்பூர்லேருந்து வந்து கொடுத்தது.
ஐயோ திருப்பூர்ல இருந்து, அதுவும் எத்தனை இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு இவங்களுக்கு ஆ அவங்க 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 ஹஸ்பண்ட் அவங்க பாப்பா.
ஆமாம், ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ம் பஸ்ஸில் எனக்காக அங்கேருந்து விடியாலம் நாலு மணிக்கு, விடியாலம் நாலு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி இங்கே கரெக்டாக மேரேஜ் ஆர ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்துட்டாங்க.
ஐயோ நம்பவே முடியல, திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்கன்னு.
அவங்க வந்து கொடுத்துட்டு போனது இவங்க தான்.
இந்த இவங்க தான்.
அவங்க என் தங்கச்சி, இது அவங்க ஹஸ்பண்டு, இது என் மருமக.
உம் அவங்களுக்கு பர்த்டேக்கு வேற உன்னை வர சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், ஜ செப்டம்பர் ஆறு பர்த்டே.
ம் ஸோ ரொம்ப thanks. திருப்பூர்ல இருந்து வந்து இந்த அழகான ஒரு ஃப்ரேம் gift கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம்
காலையின் காதலனும் காதலியும் அப்படின்னு அண்ணா அண்ணி.
காதலியும் இந்த மாடு. அண்ணா அண்ணி.
இது ஆ யோகதர்ஷினி,
இந்த ஃப்ரேம் வந்து யோகதர்ஷினி வீரத்தமிழச்சி. ம் ஆமாம், ஜல்லிக்கட்டில் முதல் முதல் முதலாக அறிமுகமான வீரத்தமிழச்சி அவங்க தான்.
வீரத்தமிழ் யோகதர்ஷினி வந்துட்டு கொடுத்தாங்க.
அவங்க அவங்க கொடுத்தது இது வந்து.
ம் லாஸ்டா வந்து வந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க குன்றக்குடியில கல்யாணத்துக்குலாம் போயிட்டு எப்படியாச்சும் நம்ம கல்யாணத்துக்கும் வரணும்னு
ஆமாம், அதுவும் எங்கள் ஊர் பக்கத்துலேயே, எங்கள் ஊர் பக்கத்துலேயே கல்யாணத்துக்கு போயிட்டு குன்றக்குடி தெரியா தெரியுமா அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்குறாங்க.
வரு
சரி இருக்கட்டும்.
வந்து அழகா ஒரு கிருஷ்ணர் போட்டோ வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம்
சூப்பரா இருக்கு. Thank you Yogadharshini. அவங்க ஃபேமிலிக்கு ஒரு பெரிய thanks.
ஆமாம், ரொம்ப நன்றி. உங்கள் அப்பாவை கேட்டேன்னு சொல்லுங்கள், மீசக்காரரை.
இது வந்து இந்த தம்பி சுதர் சுதர் தானே?
தம்பி சுதர்.
சுதர் தம்பி.
இப்போ நம்ம முத்து தம்பி எப்படியோ ஸோ அதே மாதிரி தான் நம்ம பெருநாளி சுதர் தம்பி.
ரேக்லாக் எடுப்பாப்ல. ம்
ரேக்லாக்கு கேமராமேன் நம்ம தம்பி தான்.
ஆமாம்,
நிறைய வீடியோக்கு தம்பி தான் எனக்கு கேமராமேன். சூப்பராக வந்து எடுத்து கொடுத்துருவாரு.
பாசமான தம்பி. ம்
ஸோ மேலே சாரதிகள் ஃபோட்டோலாம் போட்டு சூப்பரான ஒரு ஃப்ரேமு. ரொம்ப thanks பெருநாளி சுதர் தம்பி. இப்போ நம்ம மாடு தம்பி சரவணா ஸ்டோரில் தான் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
லீவ் போட்டு வந்துட்டாங்க மேரேஜுக்கு. ரொம்ப thanks தம்பி. ஏ
இது ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எமோஷ்னல் எமோஷ்னல் எமோஷ்னலான ஃப்ரேமு.
பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு இப்படி எமோஷ்னலான ஒரு ஃப்ரேமா.
ஆமாம், ஏன்னா நான் ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் இருக்கும், நான் அஞ்சு வருஷம் ஒன்றா படித்தோம். அவனை மீட் பண்ணவே முடியலைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். ஊருக்கெலாம் தேடி போயிருக்கேன்.
ஆ
ஆனால் எப்படி கண்டுபிடிச்சி வந்தான்னு தெரில, கல்யாணத்துக்கு கரெக்டாக வந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கும் சொன்னு சொன்னு அவங்கள்ட்ட.
நான் கல்யாணத்துக்கு சொல்லவே இல்லை. ஆனால் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருப்பேன் போல், நான் ரிப்ளை எதுவும் ஒழுங்காக பண்ணலை.
ஐயோ
ஆனால் என் கல்யாணத்துக்கு கரெக்டாக வந்துட்டான்.
எப்படி
அது எப்படின்னு தெரில.
யார் இதுல?
இதுதான் என்னோட கூட படித்த பையன்.
ஆ இவங்க
ஆமாம், இது வந்து அவங்க தம்பி.
ஆனா இவங்க தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ தான் வந்தாங்க. இப்போ அவன் மலேசியாவில் இருக்கான். மலேசியாவோ சவுதி அரேபியாவில் இருக்கான்.
ஆ கால் பண்ணி சொன்னியா கிஃப்ட் வந்திருக்குன்னு?
இன்ஸ்டாவில் பேசினான். ம் அவன் கொடுத்த ஃப்ரேம். ஆ நான் படித்த ஸ்கூலு அந்த ஃபோட்டோவும் போட்டிருக்கேன். டீப் ரெட்டோ ஹையர் செகண்டரி ஸ்கூல் தேவகோட்டை அப்படின்னு.
இங்கதான் படிச்சியா?
ஆமாம், அங்கே தான் படித்தேன்.
என்னது இது பந்தாவுக்காக இல்ல மச்சான் பாசத்துக்காக.
மச்சான் பழக்க பாசத்துக்காக.
சாரி சாரி பந்தாவுக்காக இல்ல மச்சான் பழக்கத்துக்காக.
மச்சான் பழக்கத்துக்காக. நீனே தப்பாக பேசுகிற. ஆமாம், கண்டிப்பாக அவர் வீட்டுக்கு இவரை தேடி நான் போவேன் கண்டிப்பாக.
கீழே என்னமோ இருக்கே, மலையூரா?
மலையூர், புதுக்கோட்டை பக்கத்தில் மலையூர்.
மலையூர் அவங்க ஊரு. ரொம்ப thanks தம்பி, சூப்பரா.
வீரா குரூப்ஸ் நல்லூர் பந்தாக்கா இல்லை பாசத்துக்காக.
வீரா குரூப்ஸ் நல்லூர் பந்தாக்காக இல்ல பாசத்துக்காக கூட்டாளிகள்.
பந்தாவுக்காக பாசத்துக்காக. அநேகமாக இது நல்லூர்
மேரேஜ்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ வீட்டுக்கு வந்து கொடுத்தாங்க.
வீட்டுக்கு வந்து கொடுத்தாப்புல. ஆனால் எந்த ஊருன்னு சரியாக எனக்கு தெரியலை.
ம்
ஆனால் உ உனக்கு தான் தெரிஞ்ச ஊருன்னு நினைக்கிறேன்.
ஸோ வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ஸோ எப்படியாச்சும் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் வந்தாங்க.
ம்
ரொம்ப நன்றி.
ம் இதுவும் ஒரு ஃப்ரேம்.
சூப்பரா இருக்கு ஃப்ரேம். இந்த ஃப்ரேமு
இது வந்து என்னோட படித்த பையன்.
யாரு?
இவர் வந்து அவர் வந்து கொடுத்தாப்புல. ஆனால் அவர் சதீசன் இருக்காப்புல, ஜிஆர் கார்த்தியனே அவர் மாடெல்லாம் அவரே ரெடி பண்ணி அவரே வச்சு வளர்க்குறது. ஃப்ரெண்டு ஜிஆர் கார்த்தியனுக்கு அவங்க கொடுத்து விட்டா அந்த ஃப்ரேம்.
ஆ ம்
காரையூர் காரையூர் சதீசனே அவங்க வந்து.
கீழே என்ன போட்டிருக்காங்க?
கீழே வந்து என்ன போகிற, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை, சிவகங்கை மாவட்டம், காரையூர்.
காரையூர். ஸோ அங்கேருந்து வந்து நம்ம கல்யாணத்துக்கு வந்து இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க.
சதீசனே, காரையூர் சதீசனே, கட்டையன் பா பேர்.
ரொம்ப thanks அவங்களுக்கும்.
ம்
ம் இந்த ஃப்ரேமு
இது நம்ம எஸ்விஜி டீம். ஆமாம், இந்த அந்த பையன் இந்த பையன் தான் கொடுத்தது.
ஆமா
நம்ம மேலே பாசமாக இருப்பான். அண்ணா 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 அப்படின்னு ஆக்டிவாக இருப்பேன்.
தம்பி ரொம்ப பாசக்கார பையன்.
நல்லா ஆக்டிவாக இருப்பேன்.
ஆமா துரு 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 துருண்டு.
துரு துருன்னு இருப்பேன்.
ஆ
நம்ம ஒன்று பேசாதறான்னா அந்த இடத்துல பேசி வம்பெழுத்து விட்டு போயிடுவேன். நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஆள். இவர் வந்து நம்ம சதீஷ் அப்படின்னு கொடுத்துருக்கான்.
வாழ்த்துக்களுடன் எஸ்விஜி சதீஷ்.
அடுத்த ஆட்ட நாயகன் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கான்.
ம் ஸோ தம்பிக்கு ரொம்ப thanks. இந்த ஃப்ரேம் ஆல்ரெடி நம்ம சிவசக்தி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ம் ஃபேன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி எப்பயுமே மெசேஜ் பண்ணுவாங்க, எப்பயுமே வாழ்த்து சொல்லுவாங்க.
இது வந்து வீடியோ போட்டாச்சு அந்த ப்ரோ அமராவதி புதூர். ம்
ஸோ அழகாக வந்து கவிதைலாம் அவங்களே ஓனாக எழுதி இந்த ஃப்ரேம் வந்து கொடுத்தாங்க. ரொம்ப thanks.
உண்மையாக நல்லா இருந்துச்சு எல்லாமே.
பேரவை பெருமச்சேரி கேபி பாண்டியன் பிரதர்ஸ் தொழிலதிபர் வேங்கை குரூப்ஸ் இருக்கு.
ஆமாம், இருக்குது. அந்த குரூப் சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இது முக்கியமானதுன்னா நான் ஜேசிபி ஓட்டுறேன்னு அதில் வந்து இந்த அண்ணே பழக்கம் எனக்கு.
ஆ ம்
ஜேசிபி ஆப்ரேட்டரில் நாலு இடத்துல வண்டி போடுவோம், பேசுவோம், அந்த மாதிரி ஒரு பழக்கம். இவர் வந்து எப்படின்னா சும்மா ரொம்ப நெருங்கிய பழக்கம்னு சொல்ல முடியாது, ஆனால் இப்போ நெருங்கி பழகிட்டாப்புல.
ரொம்ப thanks. சூப்பரா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கும் உண்மையாவே.
ஃப்ரேமும் பார்க்கும்போது எப்படி இருக்கு, அழகா இருக்கு. ஆனா வைக்க தான் வந்துட்டு எங்களால முடியல. கண்டிப்பா சொந்தமா வந்துட்டு வீடு வாங்கி ஒரு
ம் வீடு வாங்கி இல்லை, சொந்தமாக வீடு கட்டுறோம்.
வீடு கட்டி அதுல ஒரு செவுரு ஃபுல்லா ஃப்ரேமா வந்துட்டு வைக்கணும்.
ஆமாம், ஃப்ரேமுக்கு மட்டும் ஒரு ரூமு தனியாக ஒதுக்கி அதில் இந்த ஃப்ரேம் வைக்கிறதுக்காக அந்த இதெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வச்சு வந்து ஒரு கபோர்டு மாதிரி ரெடி பண்ணணும் ஃபுல்லாக.
ரொம்ப thanks, ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம பாசக்கார தம்பி,
பாசக்கார பையன். இது வந்து ரொம்ப பழக்கம், நெருங்கிய பழக்கம்னு சொல்ல முடியாது. இது வந்து ஏன் எனக்கு நெருங்கிய பழக்கம் இல்லை, உனக்கு நெருங்கிய பழக்கம்.
உனக்கு நெருங்கிய பழக்கம் கிடையாது.
ஆமாம், கேமரா எடுக்க கூட வந்திருக்காப்புல.
ஆமா, இது தம்பி வந்துட்டு தம்பி வந்து எனக்கு நிறைய அதுக்கு தம்பி தான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு வந்திருக்காங்க.
ம்
திண்டுக்கல் சைடு வந்தா தம்பி எப்பயுமே சப்போர்ட்டு.
ஆமாம்,
தம்பி எனக்கு கேமரா ஒர்க் வந்துட்டு நிறைய பண்ணியிருக்காங்க.
மொத மொத நான் ஜல்லிக்கட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத மொத அன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டில் வந்து இறங்கும் போது இவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாப்புல.
அந்த போட்டோவோட போட்டிருக்காங்க பாருங்க.
ம் அந்த ஃபோட்டோ புகையிலை பெட்டி.
புகையிலைப்பட்டி ஜல்லிக்கட்டு. ம் புகையிலைப்பட்டி ஜல்லிக்கட்டு அன்னைக்கு டக்குன்னு ஒரு டோக்கன் கிடைச்சிச்சு. டக்குன்னு வந்துட்டு வீரரா இறங்குனாங்க.
ம் கேட்டான்.
அன்னைக்கு ரெண்டு மூணு மாடு.
ஆமாம், அவர்
ஸோ அப்போ வந்து தம்பி தான் வந்துட்டு கூட ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் பிடிச்சிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ வந்துட்டு எடுத்த ஃபோட்டோவையும் போட்டுட்டு கீழே ஃபோட்டோ போட்டிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க
ம் சூப்பி பவுன் நினைவு குழுன்னு போட்டிருக்கா.
எங்க தள்ளு?
பவுல் பவுல்.
சூப்பி பவுல் நினைவுக்குழு ஐயம்பாளையம்.
ம்
ஸோ சூப்பரான ஒரு கிஃப்ட்டு, கிளிட்டர் எஃபெக்ட்லாம் போட்டு செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ரொம்ப thanks தம்பி. யார் கொடுத்தா?
இந்த ஃப்ரேமும் மறக்க முடியாத ஃப்ரேமு. சமரஜித்து. ஆமாம், இந்த அவர் வெள்ளரி பெட்டி அந்த அண்ணன் ரேக்லா பந்தயம் மாடு எல்லாம் வச்சுருக்காங்க.
ம் எம்எஸ்பி பில்லர்ஸ், எம்எஸ்பி சம்ரிச், ரேக்லா ஜல்லிக்கட்டு.
அவங்க வந்து ம் ம் அந்த அண்ணன் கொடுத்தது.
இவங்க வந்திருந்தாங்களோ?
ஆமாம், அந்த அண்ணனே வந்திருந்தாப்புல.
ரொம்ப thanks. சூப்பரா இருக்கு ஃப்ரேம் பார்க்க.
ரொம்ப நன்றிண்ணே எனக்காக அவ்வளோ தூரம் வந்ததுக்கு.
ஐயோ அன்னைக்கெல்லாம் எவ்வளோ கல்யாணம் என்ன சொல்லப்போனா ரொம்ப ஃபேமஸான தேதியில வச்சுட்டோமோ.
ம் ஃபேமஸான தேதியில் நல்ல முகூர்த்த தேதியில் வச்சுருக்கோம்.
ஆமா ஃப்ரேம்
இது ஸ்பார்டன்ஸ், திருப்பத்தூர் ஸ்பார்டன்ஸ். இது வந்து
எவ்வளோ பேரு.
ஆமாம், இது வந்து திருப்பத்தூர் அச்சுக்கட்டு எங்கள் லோக்கல் பசங்க அப்படிலாம் அதில் வந்து வந்து வச்சு நம்ம தஞ்சாவூர்.
என்ன எழுதியிருக்காங்க?
அதாவது முத நாள் கல்யாணத்துக்கு நைட்டே வந்துட்டாங்க அவங்க.
ம்
நாளைக்கு கல்யாணம்னா இன்றைக்கி நைட்டே வந்து ஃப்ளெக்ஸ் ஒட்டுறது, என்னென்ன வேலை பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்க கொடுத்தது அச்சுக்கட்.
எங்க தள்ளிக்கா அவங்களோட பேர் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்ட்டு பார்ப்போம்.
திருப்பத்தூர் ரியாஸ் பாய் சொல்லணும். திருப்பத்தூர்
திருப்பத்தூர் மேலூர் ரியாஸ் போர் படைகள் மருது கொய்யாக்கா பயலுக.
கொய்யாக்கா பயலுக.
ஸோ சூப்பராக இருக்கு, பெரிய ஃப்ரேமு செம்மையா இருக்கு. ஸோ அந்த பசங்க ஃபுல்லாக அந்த அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே இருக்கு.
ஃப்ரேமும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ம் நம் நாங்களும் குவாலிட்டியாக போடுவோம்.
நீங்கள் குவாலிட்டியாக போடுவீங்க எனக்கு தெரிஞ்சது தான்.
ஆமா சூப்பரா போட்டிருக்காங்க. எல்லாரும் கொடுத்த ஃப்ரேமுமே சூப்பரா இருக்குல்ல, செம்மையா போட்டிருக்காங்க.
ம் நல்லா வெயிட்டாகவும் இருக்குது இந்த ஃப்ரேமு.
ஆ செம்மையா இருக்கு ஃப்ரேம் பார்க்க. அதே மாதிரி அந்த ஃப்ரேம் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லு.
அந்த ஃப்ரேம் யார் கொடுத்தான்னு தெரில. அது வந்து
ஏய் உங்க டீச்சர் கொடுத்தாங்க
ஆமாம், இது வந்து அந்த ஃப்ரேம் வந்து நான் முன்னாடி ஸ்கூலில் படித்த சார், அதில் டிராயிங் மாஸ்டராக இருந்த ஒரு சார் கொடுத்தாங்க.
அந்த ஃப்ரேமு.
அவர் வந்து பூண்டி ஐயா பூண்டி ஐயா தேனி தேனி ஷாஜகான் சல்மானு, இந்த இவர் தான் சல்மான், இவர் கொடுத்தது இந்த ஃப்ரேமு.
ம் தம்பி வந்துட்டு நல்ல க்ளோஸு.
ஆமாம், தேனிக்கெலாம் போனோன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பா கண்டிப்பாக எனக்காக.
ம் சொல்லப்போனா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும்.
வீடு இல்லைனாலும் வாப்பா. ம் ஆமாம், ஒன் உன்னைய வச்சு தான் எனக்கு தெரியும். ஆனால் என்கிட்ட நல்லா பழகிக்கிட்டாங்க.
ஆமா ஸோ அவங்க
ஆமாம், ஏதாச்சும் ஒன்றுனா உடனே ஃபோன் வச்சோம்னா வா தம்பி இங்கே இருக்கேன் வா போவோம் அப்படின்ட்டு.
கல்யாணத்துக்கு வரல, கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் கழிச்சு வந்து கொடுத்தாங்க இந்த கிஃப்ட்.
ஆமாம், ரெண்டு நாள் கழிச்சு வந்து கொடுத்தா வீட்டில் வந்து.
ஸோ ரொம்ப thanks. So இதுதான் வந்துட்டு எங்கள் கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட்டு.
ம்
ஆனால் அது போக வந்து அந்த பேக் எடு, அந்த பேகு அந்த அந்த பேக் எடுங்களே.
எந்த பேக்கு?
ஏங்க அந்த பேக் எடுங்களே.
இருங்க, பேக் எம்டிங்க. இங்கே பாருங்க, இங்கே பொய் சொல்லுறாங்க.
ஏங்க இருங்க, இது இல்லை அவங்களோட பேர்லாம் அப்படியே வச்சிருந்தேன் நான்.
ஆமாம்,
இது ஆனால் உள்ளுக்குள்ள காசுலாம் இல்லை, இப்போதைக்கு பேப்பர் மட்டும் வச்சிருக்கேன்.
ஏன்னா காசு வந்து
ஸோ பிஆர் ஐயா வந்துட்டு அமௌண்ட் கொடுத்து சொல்ல போனால் நிறைய பேர் மொய் கவர் தான் வந்துட்டு எங்கள் கையில் வந்து கொடுத்தாங்க. பிஆர் ஐயா வந்து கொடுத்தாங்க. அடுத்து நம்ம சந்தோஷ் பிரகாஷ் அண்ணா பாண்டி கோயில் அண்ணா வந்து கொடுத்தாங்க. அடுத்து நம்ம மேட்டுப்பட்டி மூர்த்தி அண்ணா வந்து கொடுத்தாங்க. அடுத்து நம்ம நத்தம் சரவணப்பா வந்து கொடுத்தாரு. அடுத்து இவர் இந்த A R Parthiban bro
Parthiban owner, J C B owner, அவர் வந்து கொடுத்தாப்புல.
அவர் வந்து கொடுத்தாங்க. அடுத்து நாங்கள் ஃப்ரேம் போடுற இடத்துல இருந்து ஷான் அண்ணா வந்துட்டு ஒன்று கொடுத்தாங்க. அடுத்து ஹிந்திக்காரவங்க எம்பி மார்க்கெட்டிங் அவங்க வந்து ஒன்று கொடுத்தாங்க.
அடுத்து மீன் குஞ்சு காளியம்மன் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்தாங்க.
ஆஹ் இது மாதிரி இன்னும் நிறைய கவரை மிஸ் பண்ணிட்டேன், யார் யார் கொடுத்தாங்க அப்படின்ற அந்த பேரை.
ம்
இது கொஞ்சம் சேவ்.
மிஸ் பண்ணல, உங்கள் அப்பா வாங்கிட்டாரு. பொய் சொல்லக்கூடாது.
ஸோ அதனால ஏ அதனால அதனால இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு மொய் கவராகவும் வந்துட்டு கொடுத்தாங்க.
சரி பேசு பேசு.
நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் வந்து
இது வந்து யாரோ ஒரு ஆள் கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ஆனால் யாருன்னு தெரியலை.
கிஃப்ட் கொடுக்கல.
ம் கொடுத்தா
கடைக்கு போன இடத்துல இந்த ஜேசிபி பொம்மை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஜேசிபி அப்படின்றனால இந்த ஜேசிபி வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
கூடிய சீக்கிரத்தில் அந்த வண்டி வந்து நிப்பாட்டுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கு.
ஆனா என்ன நாற்பது லட்சமா முப்பத்தெட்டு லட்சமா?
அது சம்பாரிச்சிடலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே, ஸோ இதான் வந்துட்டு எங்களுக்கு வந்து கிஃப்ட்டு. ஸோ வந்து வாழ்த்து சொன்னவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி, கிஃப்ட் கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாழ்த்துக்களே எங்களுக்கு கிஃப்ட் மாதிரி தான். ஸோ கிஃப்ட் சொன்ன வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
ஆமாம், தஞ்சாவூர் தேரை கூட சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் உடனே ரெடி பண்ணி கிளப்புறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போயிடும்.